அவிட்ட முட்டை நல்லதா இல்ல ஆம்லெட்டா ஹெல்த்தியா? இதுதான் எல்லாரும் கேக்குற டவுட். இரண்டுமே முட்டை தான், ஆனா எப்படி சமைக்கிறோம் என்பதுதான் மேட்டர். ஒன்று, நியூட்ரியன்ஸ். அவிட்ட முட்டை நேரடியாக வேகுது, அதனால புரதம், வைட்டமின் எல்லாம் சேஃப். ஆம்லெட்டா வந்தா கொஞ்சம் புரோட்டீன் லாஸ், ஆனா பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. இரண்டு, ஃபேட் அண்ட் கேலரிஸ். அவிட்ட முட்டைக்கு ஆயில் தேவையில்லை, சோ ஃபேட் குறைவு. ஆம்லெட்டுக்கு ஆயில் சேர்க்கிறோம், அதனால் கேலரிஸ் அதிகம். மூன்று, டைஜஷன். அவிட்ட முட்டை டைஜஸ்ட் ஆக ஸ்லோ, ஆனா லைட் ஃபீல் தரும். ஆம்லெட் ஸ்பைசியா இருந்தா சில பேருக்கு அசிடிட்டி வரலாம். ஃபோர், வைட்டமின்ஸ் அண்ட் ஹீட். மிதமான சூட்டில் குக் பண்ணினாதான் நியூட்ரியன்ஸ் சேஃப். ஓவர் ஹீட் பண்ணினா ஆம்லெட்ல சில வைட்டமின்ஸ் போயிடும். ஐந்தாவது தீர்ப்பு, எடை இழப்புனா அவிட்ட முட்டை, மசால் கெயின்னா ஆம்லெட். இரண்டுமே நல்லது, சமைக்கிற ஸ்டைல் தான் ஹெல்த் டிசைட் பண்ணும். நீங்க எது சாப்பிடுறீங்க? அவிச்ச முட்டையா இல்ல ஆம்லெட்டா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் முட்டையோட எது சேர்க்க கூடாது, யாரு சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.